வெளிநாடு வாழும் தமிழர்கள் அறக்கட்டளை இரவு வணக்கம். என் பெயர் அழகுநாதன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா அரளி கிராமம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று கனடா போகிறதுக்கு இரண்டு லட்சம் பணம் எனது நண்பர் இஸ்மாயில் மூலியம் கொடுத்தேன். இரண்டு லட்சம். அந்த இரண்டு லட்சம் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த முகமது அலி என்பவர் எல்லா பணத்தையும் பெற்றுக்கொண்டார். ஐம்பது பேர் ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேர் பணத்தை பெற்றுக்கொண்டார். ஐம்பது பேர் பணத்தையும் முகமது அலி அவரும் அவருடைய சகோதரர் ஜாப்பர் என்பவரும் இரண்டு பேரும் எங்களை கனடா நாட்டுக்கு கூட்டுக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை வாங்கி தரேன் என்று சொல்லி இரண்டு லட்சம் எங்கள்கிட்ட பணத்தை வாங்கினார்கள். முகமது அலி இரண்டு லட்சம் பணத்தை எல்லாத்துக்கிட்டையும் பணத்தை வாங்கி மேலே இருக்கிற ஏஜெண்டுகள் மூணு நாலு பேர், மயிலாடுதுறை ஆர்கே தாஸு, இன்னும் சில பேர்கள் இருக்குது தெரியவில்லை, அவர் அக்கௌண்ட்டுக்கு சென்டு பண்ணிட்டுருக்காரு. அதே போல் மரியாதைக்குரிய மாநில தலைவர் ஐயா திருவண்ணாமலையில் ஒரு பேரணி, சிறப்பான ஒரு பேரணி நடந்து கொண்டு நடந்தது. அதன் பிறகு சென்னைக்கு இரண்டு முறை முதல் தடை போனது. டிஜிபியை சந்திச்ச சந்திக்கும் போது முதல் நாள் இல்லை. இரண்டாவது தடை போகும்போது இரண்டாவது தடை டிஜிபியை சந்தித்தது. இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டு போயிருக்கிறீங்க, உங்களுக்கு நாங்கள் வெற்றிகரமாக நாங்கள் முடித்து தருகிறோம் அப்படின்னு என்று திருவண்ணாமலை டிஜிக்கு உத்தரவிட்டிருக்கிற உத்தரவு அடிப்படையில் நாங்கள் தகவல் கொடுக்குறோம், அந்த பணத்தை மீட்டெடுக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல தீர்ப்பை எங்களுக்கு அன்றைய நேரத்தில் அறிவித்தார்கள். மரியாதைக்குரிய ஐயா தமிழக அரசு தமிழ் சங்கமம் எங்களுக்கு நாங்கள் அம்மை ஐம்பது பேர் பாதிக்கப்பட்டு போயிருக்கிறோம், இந்த பணத்தை எங்களுக்கு மீட்டு தர வேண்டும். நாங்கள் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள், வட்டிக்கு தான் நாங்கள் பணத்தை வாங்கி கொடுத்துருக்குறோம். அதே போல் இந்த பணத்தை மீட்டு தர வேணும் பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் பல பேர் பாதிக்கப்பட்டு போயிருக்காங்க பல மாவட்டங்களில். புதுக்கோட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், இன்னும் பல மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு இந்த தமிழக அரசு, தமிழ் சங்கமம் எங்களுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் இப்போது ஆர் அழகநாதன், உளுந்தூர்பேட்டை தாலுக்கா, அரளி கிராமம். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக திருவண்ணாமலையை சேர்ந்த சகோதரர்கள், அது மட்டும் இல்லாம உளுந்தூர்பேட்டை, மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுக்கோட்டை, ஆம்பூர் இது போன்ற பல்வேறு மாவட்டத்தை சேர்ந்த நம்ம தமிழர்கள் வந்து அதாவது இஸ்மாயில், உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த இஸ்மாயில் என்பவர் மூலமாகவும், மயிலாடுதுறையை சேர்ந்த ஆரோக்கியராஜ் என்பவர் மூலமாகவும், முகமது அலி, திருவண்ணாமலையை சேர்ந்த முகமது அலி மூலமாக சுமார் நாற்பத்தி மூணு பேரை கனடாவுக்கு உணவக வேலைக்காக செல்வதாக பல லட்சம் ரூபாய் வாங்கி வேலையும் கொடுக்காமல் பணத்தையும் திருப்பி கொடுக்காமல் காலதாமதப்படுத்தி வருகிறார்கள். பல முக்கிய பிரமுகர்களை வைத்து பேசியும் எந்த பலனும் இல்லை. பணம் பெற்றுக்கொண்ட யாஸ்மின் என்ற அந்த பெண்மணி மயிலாடுதுறை ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் இருந்தாலும் மலேசியாவை சேர்ந்த சிட்டிசன் என்பதால் அவர் மலேசியாவிலே இருந்து கொண்டு அந்த பணத்தை தராமல் ஏமாற்றி வருகிறார். இது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பதால் காவல்துறை இயக்குநர் அவர்களை சந்தித்து இதுக்கு தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பாதிக்கப்பட்ட நபர்களை அழைத்து வந்து மனு கொடுத்தோம். அவர்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். இது பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டது திருவண்ணாமலையை சேர்ந்த பகுதியாக இருப்பதால் திருவண்ணாமலையுடைய எஸ்பி அலுவலகத்திற்கு இதை நாங்கள் ஃபார்வர்டு செய்திருக்கிறோம். அங்கே நிச்சயமாக உங்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட உறவுகள் அதை குறித்து இவங்க சொல்லுவாங்க.
உறவு வாங்க, உறவு வாங்க.
பணம் வந்து பேங்க்ல தான் போட்டோம். பணம் வந்து பேங்க்ல தான் மூணு பேங்க்ல தான் போட்டோம்.
ஐயோ, என்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டாங்க.
கனடால இருக்குதுங்க, ஒரு லட்சம் ரூபாய் ஆஃபர். சரின்ட்டு அதை பற்றி ஏமாத்தோம். அவர் வட்டி கொடுக்குறாரு. அவர் நான் மூணு இட்டுன்னு போய் பேங்க்ல போட்டோம்.
போய் இவரை இட்டுன்னு போய் ஆ வேற அக்கௌண்ட்ல தான் போட்டோம். அவரை இட்டுன்னு போய் தான் போட்டோம்.
இல்ல, உங்களை வந்து மனசு மாத்துனதெல்லாம் யாரு? முகமது அலியா இல்ல அங்க இருக்கிறவரா?
மனசெல்லாம் மாத்தல. அந்த கன்னட பொம்பளை வந்து வேலை வாங்கி தரேன், ஒரு லட்ச ரூபாய் தரேன் மாசம் சம்பளம் சொன்னது அந்த பொம்பளை சொன்னாங்க.
நான் சொன்னது யாரு?
யார்? ஆனா வீடியோ வீடியோ இது போன்ல பேசுனாங்க ஊருக்குள்ள.
சார், நான் புதுக்கோட்டை சேர்ந்தேன் சார். புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஊரை சேர்ந்தேன் சார்.
என்ன வாசலா?
வெளிநாட்டில் வந்து வெளிநாட்டில் வந்து அப்துல், அதாவது முகமது அலி மாமா என்னோட வேலை செஞ்சார்.
எல்லாம் ஊருக்காரங்க தான் இருக்காங்க.
அவர் மூலியமா நான் பணத்தை கொடுத்தேன்.
எல்லாம் காரைக்குடி தேவைப்பட்டா புதுக்கோட்டைக்காரன் தான் ஏமாந்து வரீங்க.
பணத்தை கொடுத்ததுனால அக்கா பையன் வந்து ஏற்பாடு பண்ணுவாப்புல, கனடா நாட்டுக்கு கனடாவுக்கு கேட்டாங்க, வர்றீங்களான்னு கேட்டார்.
எல்லாம் வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம், வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம். ஏன் ஆ
நானும் வர்றேன்னு சொன்னேன். ரெண்டு லட்ச ரூபா பணம் கட்ட சொன்னாங்க.
அது உஷாருங்க, நீங்க இது மிஸ் ஆயிடுச்சு.
ரெண்டு லட்ச ரூபா பணம் வந்து முகமது அலி அக்கௌண்ட்ல அதை வந்து இவ்வளோ நாளாக நானும் காலமாக காலதாமதம் கேட்டுக்கிட்டே இருக்கேன், தர மாட்டேங்கிறாங்க.
எனக்கெல்லாம் என்னை கூப்பிட்டாங்க. எங்கள் அப்பா எங்கள் அண்ணா கூப்பிடுவேன், எங்கள் அப்பா வீடு தான், எங்கள் அப்பா இருந்த வீடு கூப்பிட்டாரு. நான் வெளிநாட்டுக்கே வர மாட்டேன் சொல்லிட்டேன்.
அதனால நேரடியாக டிஜிபி ஆஃபீஸ் வந்து காவல்துறை ஐயா கிட்ட மனு
நான் உருவாக்கில் போயிச்சுக்கிறேன்.
என்னுடைய பிள்ளைங்கன்னா புரிஞ்சுதா அந்த வளர்த்தியா சார்?
உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க.
என்ன பண்ணுறது? அங்கே இருந்தால் கொண்டு வர மாட்டாங்க, எந்த திட்டத்தையும் கொண்டு வர மாட்டாங்க, ஒரு கம்பெனி கொண்டு வர மாட்டாங்க, எதையும் கொண்டு வர மாட்டாங்க.
இல்லை, அதெல்லாம் எந்த பழக்க வழக்கத்தினால தான், வெளிநாட்டில் உள்ள பழக்க வழக்கத்தினால தான் கொடுத்தேன். பணம் முகமது அலி அக்கௌண்ட்டில் தான் நான் போட்டிருக்கேன். முகமது அலி தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு பணம் கொடுக்க வேண்டியவரும் முக முகமது அலி தான் எனக்கு தரணும். அதன் அதன் உண்டான எல்லா எவிடன்ஸையும் காவல்துறை ஐயா அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். எல்லாமே அவர் மேலே தான் நான் கொடுத்துருக்கேன். அவருக்கு முன்னாடி அவர் மேலேயே கொடுத்துருக்கேன் கம்ப்ளைண்ட். ஆ கொடுத்து எஸ்பி வரதுக்கு அவங்க மேடத்துக்கிட்ட அவங்களும் இருந்தாங்க கம்ப்ளைண்ட். பணத்தை மீட்டு தர்றோம்னு சொல்லியிருக்காங்க எல்லாருக்கும். தமிழ்நாடு அரசு மூலியமா காவல்துறை ஐயா அவர்களும். ஆமா, இல்லைங்க, அதை பத்தி எனக்கு எப்படி தெரியும்? நான் நான் தனியா போயிட்டு நான் தனியா கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அவர் மேல. எனக்கு பணத்தை மீட்டு தரணும்னு சொல்லி நான் தனியா கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எனக்கு பணம் தர வேண்டியவர் முகமது அலி, என்னை ஏமாத்தினவரும் முகமது அலி. அதனால நான் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். தமிழ்நாடு அரசும் காவல்துறை அதிகாரி அவர்களும் எனக்கு இழந்த பணத்தை வந்து மீட்டு தர வேண்டும் என நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படியெல்லாம் ஏமாறல. நான் வந்து ஒரு ரெண்டு டைம் தான் போயிருக்கேன்.
நியூஸ் தமிழ் இருக்கீங்களா?
ஏதோ நம்பிக்கைப்பட்டு தான் கொடுத்தேன். பழக்க வழக்கம். ஃபர்ஸ்ட் சவுதியில் இருந்தாங்க.
நியூஸ் தமிழ் சொல்லுங்க.
இப்போ அடுத்தது கனடாவுக்கு போகலாம்ட்டு ஏற்பாடு பண்ணாங்க.
நம்ம ஞாபகம்
அதான், வேற ஒன்றும் இல்லைங்க சார். ஒளிவு மறைவெல்லாம் எதுவும் இல்லை. இதுதான். என் பேரு முருகேசன், புதுக்கோட்டை அன்னவாசல். சார் சார் நான் டென்த்து படிச்சிருக்கேன்.
ஹலோ, யார் அவரு? அவர் யார் அவரு? ஏங்க அதான் நீங்க ஏன் கேக்குறீங்க?
டென்த்து படிச்சது என்ன கேட்குறது?
கண்டித்துள்ளார்கள். சக்தி உள்ளவர்கள் அவர்கள் எங்களுக்கு பணம் கேட்டு தொந்தரவு செய்தார்கள். அந்த அடிப்படையில் நான் சென்னை டிஐஜி ஆபீஸுக்கு வந்து புகார் அளித்துள்ளேன். மேடம் அவர்கள் எங்களை அவர்களுடைய திருவண்ணாமலை எஸ்பி அலுவலகத்திற்கு விசாரிப்பார்கள். நீங்கள் ஒத்துழைத்து அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவி உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். தமிழ்நாடு அரசு எங்களுக்கு
என்ன திடீர்னு நீ வந்துட்டான் வந்தான் அவன்
ம்
நல்ல முறையில எங்களுக்கு பணத்தை மீட்டு தந்து எங்கள்
வந்துட்டான்.
அவன் தெரியல, போயிட்டான்.
பிரச்சனையை தீர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவு ரூபா
கூப்பிட போறாங்க.
டோட்டல் வந்துட்டு நாற்பத்தி மூணு பேர் வந்துட்டு இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. டோட்டல் அமௌண்ட் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபா அவங்க அக்கௌண்ட்ல சென்ட் பண்ணிருக்காங்க. அதுல முக்கியமா காரணம் யாரு அக்கௌண்ட் பாத்தீங்கன்னாக்கா முகமது ஆரிஃப் அவங்க வந்து மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர்ல இருக்கிறாங்க. அவங்க அவங்க வீட்டுல நம்ம சென்று விசாரிக்கும் போது அவங்க ஊர்ல இல்ல, அவங்க வந்து லண்டன் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன அடிப்படையில அதுக்கப்புறம் நாங்க வந்துட்டு சரி அங்க போனா ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நம்ம வந்துட்டு டிஎஸ் ஆபீஸ்ல நம்ம சென்னை கமிஷன் ஆபீஸ்ல கொடுத்தாதான் இது ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த அடிப்படையில நாங்க வந்துட்டு கொடுத்துருக்கோம் மனுவை. கண்டிப்பா இதுக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும் இன்ஷா அல்லாஹ். தமிழ்நாடு அரசு எங்களுக்கு உதவி செஞ்சு எங்களுக்கு பணத்தை மீட்டு தந்து எங்களுடைய அனைத்து கோரிக்கையை நிறைவேற்றுமாறு நான் உங்களிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளவு கேட்டாங்க, எவ்வளவு சார் கொடுத்தாங்க? சார் எவ்வளவு கேட்டாங்க, எவ்வளவு?
இப்போ வந்துட்டு ஒவ்வொரு ஆளுக்கு வந்துட்டு ரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருந்தாங்க. விசாக்கு வந்துட்டு ஒரு ஒரு நபருக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருந்தாங்க. அதுல வந்துட்டு பணம் ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா அது போல வந்துட்டு கட்டி கட்டியிருக்காங்க. அவங்க வந்துட்டு கனடாவில கண்டிப்பா வேலை தருவோம், அதுக்குண்டான எல்லா ப்ரூஃபும் அவங்க என்கிட்ட காமிச்சாங்க. இவங்க தான் அந்த யாஸ்மின். அவங்க வந்து மலேசியாவில மலேசியாவில இருக்கிறாங்க. அவங்க மலேசியாவில ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்காங்க. ஆஹ் ஜாஃபர் அலி என்பவர் என்னுடைய சகோதரர், அவர் மூலியமாக இந்த விஷயம் எனக்கு தென்பட்டது. நான் அவங்க கிட்ட விசாரிக்கும் போது நான் தான் கனடாவில் ஓபன் பண்ண போறேன், நான் தான் வந்துட்டு
ஆமா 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 ஆமா.
நான் யாருக்கு நான் கொடுத்தவங்க, நான் வந்துட்டு என் மேல புகார் கொடுத்துருக்காங்க. நான் வந்துட்டு யார் மேல கொடுத்துருக்கேன், நான் வந்து முகமது ஆரிஃப் ஆரோக்கியராஜ் ஒரு ஒன்பது பேர்ல வந்து நான் பணம் போட்டிருக்கோம். யாஸ்மின் வந்துட்டு யாஸ்மின் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ஜாஃபர் அலி என்னுடைய சகோதரர் மலேசியால வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்துட்டு அங்க வேலை செய்யும் போது அந்த யாஸ்மின் பிஞ்சு அவங்க சந்திக்கும் போது இது மாதிரி நான் கனடாவில வேலை தொடங்க இருக்கிறேன், எனக்கு நம்பிக்கையான ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தம்பி என்ன பண்ணியிருக்காரு, எங்க அண்ணன் ஊர்ல இருக்காங்க, ஏன் எங்க அண்ணன் ஊர்ல இருக்காங்க, கொஞ்சம் அவங்களுக்கு வேலை தேடிட்டு இருக்காங்க, கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்துட்டு என்கிட்டயே வந்துட்டு கேட்டாங்க, ஆஹ் இது மாதிரி வேலை இருக்கணும் அப்படின்னு கேட்கவும் நான் எப்படி நம்புறது, என்னால நம்ப முடியாது இல்லையா, அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அந்த யாஸ்மின் பிஞ்சு அப்படின்னு தொடர்பு கொண்டு அவங்க வந்துட்டு என்கிட்ட நான் தான் ஓனரு, நான் தான் முழு பொறுப்பு என்னுடையது, ஏஜென்ட் வந்துட்டு ரெண்டு பேர் இருக்காங்க, ஆரோக்கியராஜ், முகமது ஆரிஸ், அவங்க மூலியமா இந்த பணத்தை வந்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அடிப்படையில
ஐயா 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 ஒரு நிமிஷம். அதாவது நாங்க எப்படி தெரியுமா இந்த கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்? அதாவது பணம் பணம் இழந்து பணம் இழந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம்
நான் ரெண்டு பேர்.
ஆ
முருகேசன், அழகநாதன், இந்த மாதிரி கிட்டத்தட்ட நிறைய சகோதரர்கள் இழந்திருக்கிறாங்க. இது மெயினா வந்து முகமது அலிகிட்ட தான் எல்லாருமே அந்த சப் ஏஜென்ட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கம்ப்ளைண்டே என்ன கொடுத்துருக்கிறோம்னா, முகமது அலி தான் அதுக்கு வந்து முக்கியமான பொறுப்பு. இவர் மூலமாக யாரெல்லாம் பின்னணியில இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து விசாரணை செய்து அந்த இழந்த தொகையை அனைத்து மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி நம்ம மனு கொடுத்தோம்.
ஓகே
என் பேர் மேலே அதாவது நெல்லை மரைக்காயர், வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் அறக்கட்டளை.
ஓகே சார்.
கூடுதலாக ஜனவரி மூணாம் தேதி திருவண்ணாமலையில போலி ஏஜென்ட்டுகளால் ஏமாற்றப்படக்கூடிய தமிழர்கள் சொல்லி நாங்க ஒரு போராட்டம் கூட பண்ணோம். அதுக்கு சி என் அண்ணாதுரை வந்து அந்த நிகழ்ச்சி தொடங்கி வச்சாங்க.
அது போட்டு
நான் உங்களுக்கு அப்புறமா வீடியோ அனுப்புறேன், கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன்.
இருங்க, வரேன், இருங்க, வரேன் வரேன்.